வியாதி என்றால் உடம்பிலே ரோகம், ஆதி என்றால் மனோவியாதி, க்ஷத்பிபாசா என்றால் பசி தாகம். இவற்றால் அவர்கள் பீடிக்கப்பட்டு அன்னத்திற்கு அலைந்த நிலைக்கு தள்ளப்பட்டார்கள் என்று அந்த ஸ்லோகம் கூட வர்ணிக்கிறது. ஆக இப்படி வீடுகளில் சென்று கொண்டிருந்த கலாவதி ஒரு நாள் ஒரு அந்தணர் வீட்டிலே சத்யநாராயண பூஜை நடப்பதை பார்த்தாள். அங்கேயே இருந்து காத்திருந்து பிரசாதமும் உட்கொண்டு வீட்டிற்கு வந்தாள். தாயார் லீலாவதி இதை கேட்டு அவர்கள் வீட்டில் அந்த பூஜை செய்ய மறந்து போனதை நினைத்து மனம் நொந்து மறுநாளே சத்யநாராயண பூஜை செய்து சுவாமியை மன்னிப்பு கேட்டுக்கொண்டாள். நாங்கள் செய்த அபராதத்தை மன்னித்து எனது கணவர் எனது மாப்பிள்ளை இருவரையும் க்ஷமித்து அருள வேண்டும், மன்னித்து அருள வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தார்கள். ஆக குடும்பத்தில் ஸ்திரீகள் செய்த அந்த பூஜைக்கும் பிரார்த்தனைக்கும் உடனே பலன் கிடைத்தது. வேறு தேசத்தில் சிறையில் இருந்த வியாபாரிகள் இருவருக்கும் நல்ல காலம் பிறந்தது. அன்று ராத்திரி சத்யநாராயண